ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகிய ஒரு துவா. ஆனா அதுல 10 திக்ருகள் இருக்குன்னு சொல்லலாம். 10 விஷயத்தை வலியுறுத்தி நம்ம இதை ஓத போறோம். ரொம்ப வந்து ஈஸி தான். ஏன்னா நம்ம 10 ஓதி ஒரு பலனை அடையிறதுக்கும் 1 ஓதி 10 பலனை அடையிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய 10 வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா 10 தேவைகளை வந்து குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ ஒரே வரியில நம்ம 10 விஷயத்தை அனுபவிக்க போறோம். நபி அவர்கள் அதனாலதான் சொன்னாங்க, இதனுடைய முக்கியமான நோக்கம் கடனை வந்து அடைக்கிறது தான். ஆனா கடனை மட்டும் இதை அடைக்காது, அது இல்லாம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தேவைகளை இதை பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நமக்கு இதுல 10 பலன்கள் இருக்கு. இப்ப அதை தான் நம்ம பார்க்க போறோம். இதை நீங்க வந்து உணர்ந்து ஓதுங்க. ஏன்னா இதுல ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு தேவையை வந்து குறிக்கக்கூடியதா இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் பாருங்க. அதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த துவா. அந்த துவால தான் இந்த 10 வார்த்தையும் வருது. ஃபர்ஸ்ட் அந்த சஹாபி என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு போறப்ப அவங்க ரொம்ப கவலையா உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரம் தொழுகை கூட அந்த நேரம் கூட கிடையாது. அதாவது தொழுகை இல்லாத நேரங்கள். 10 மணிக்கெல்லாம் தொழுகை இருக்கா காலையில? இருக்காது. அந்த நேரத்துல ஒருத்தவங்க பள்ளிவாசல்ல உட்காந்தா என்ன அர்த்தம்? அவங்க ரொம்ப வேதனையா இருக்காங்கன்னு அர்த்தம். பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் அல்லாஹ்விடத்துல போய் வந்து தஞ்சம் அடைஞ்சிருவோம். மற்ற நேரத்துல எல்லாம் பாருங்க, தொழுகுவோம், நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். இதே ரொம்ப கவலையா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா நேரமும் இபாதத் செய்வாங்க. அப்படியே போய் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசல்ல உட்கார்றது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்க. அதை பார்த்துட்டு நபி அவர்கள் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என்னால வாழவே முடியல, அந்த அளவுக்கு கவலையும் துன்பமும் கடனும் என்னை ரொம்ப வாட்டு வாட்டுன்னு வாட்டுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்குறேன், இதை நீங்க ஓதி வாங்க, இதை நீங்க ஓதி வந்தா போதும், உங்களுடைய கடன் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாகும். அதுலயும் வந்து பார்த்தா 8 முக்கியமான பிரதான பிரச்சனைகளை இது வந்து உள்ளடக்கி இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்குமே இதுல தீர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னோன்னு யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கேட்டு ஓதுறாங்க. ஓதிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றாங்க, அதை நான் அதிகமா ஓதி வந்தேன். அதிகமான காலையில ஓதி இருக்காங்க, மாலையில ஓதி இருக்காங்க, முடியிறப்பெல்லாம் ஓதி இருக்காங்க. முக்கியமா நம்ம காலை மாலை ஓதுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு அறிவிப்புலேயே வந்திருக்கு. நபி அவர்கள் அதை ஓதி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்டிருக்காங்க, காலை மாலை இதை ஓதுனதை. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த சஹாபி என்ன சொல்றாருன்னா, நான் இதை அதிகமா ஓதி வந்தேன், என் கடனெல்லாம் போச்சு, கவலையெல்லாம் போச்சு, துன்பமெல்லாம் போச்சு, நான் சந்தோஷமா இருக்கேன் ரசூலுல்லான்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது என்னங்கிறத நாமளும் தெரிஞ்சு ஓதுனோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வாழ்க்கை சூப்பரா வந்து போகும். அந்த துவாதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஜி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுபுனி வலல இத்தைனி வ கலபத்தி ரிசால். இதுல பாருங்க, ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கு. அர்த்தம் பாருங்க, யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலையை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இரண்டாவது, துயரத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அதுக்கப்புறம் இயலாமையை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அதே மாதிரி சோம்பல்தனத்தை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கருமைத்தனத்தை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கோழைத்தனத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அதே மாதிரி கடன் பெருகுவதிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். மனிதர்களுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். 10 விஷயங்களை நம்ம என்ன பண்றோம், இது மூலமா நம்ம கேட்கிறோம். இதை கேட்டா போதும், நமக்கு கவலை வராது, துன்பம் வராது, துயரம் வராது, மனிதர்களிடத்துல கடன் வாங்கக்கூடிய நிலைமை வராது, இருக்கக்கூடிய கடன் எல்லாம் அடைஞ்சு நமக்கு செல்வம் அதிகமாகும், நம்ம வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போவோம். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இதை நபி அவர்களும் வந்து தொழுகையில வந்து காலையில வந்து ஓதி இருக்காங்க, பின்னாடி தொழுகைக்கு பின்னாடி மாலையில ஓதி இருக்காங்க. அதை மற்ற சஹாபிக்கள் வந்து பார்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்ததாக இந்த ஒரு துவா இருக்கு. இதுல கடன் உட்பட பல பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கு. இதை நீங்க மனப்பாடம் பண்ணி ஓதிவாங்க, உங்க கடனும் அடையும், வாழ்க்கையும் சிறப்பாகும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டெய்லி ஒரு வீடியோ போட்டு வரோம், மறக்காம பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.